பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகளின் உத்தேச பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. அதை குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில பார்க்க இருக்கின்றோம். பேரன்புக்குரிய எத்தப்பல் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமுல் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி உடன்படிக்கை கையெழுத்தாகியிருக்கு. உடனுக்குடனாகவே தேர்தல் வேலையும் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்து தொகுதிகள்ல களம் காண இருக்கின்றாங்க. இந்த பத்து தொகுதிகளிலையும் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுவார்கள் என்று அரசியல் வல்லுநர்களுமே சொல்றாங்க. இந்த கூட்டணி தான் முதன்மையான கூட்டணி. அதிமுக தனித்து விடப்பட்டிருக்கு, திமுக மக்களுடைய விரோதத்தை சம்பாரிச்சு வச்சிருக்கு என்பது மக்களுடைய நிலைப்பாடாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் என்ற மிகப்பெரிய நம்பிக்கையும் எழுந்திருக்கு. இந்த சூழ்நிலை எல்லாருக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஒண்ணு எழுந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி எந்தெந்த தொகுதியில போட்டியிட போறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி களம் காணக்கூடிய தொகுதிகள் என்னென்ன என்பது குறித்து எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கு. அதற்கான ஒரு உத்தேச பட்டியலும் வெளியாகி இருக்கு. அந்த உத்தேச பட்டியலில் உள்ள தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி சிதம்பரம் தொகுதிகளில் திருமாவளவனை எதிர்த்து களம் காண்றாங்க. கடலூர் பாராளுமன்ற தொகுதியில காங்கிரஸை எதிர்த்து களம் காண இருக்கின்றாங்க. தர்மபுரியிலேயும் சேலத்துல அரக்கோணம் ஆரணியில இந்த நான்கு தொகுதிகளிலும் களம் காண்றாங்க. ஏற்கனவே சொன்ன இரண்டு தொகுதிகள் மற்றும் இந்த நான்கு தொகுதிகள்ல ஆக மொத்தம் இந்த ஆறு தொகுதிகள்ல லட்சம் வாக்குகளுக்கு மேலான வித்தியாசங்கள்ல பாமக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீபெரும்புத்தூர், திண்டுக்கல், மயிலாடுதுறை மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, ஸ்ரீபெரும்புத்தூர், திண்டுக்கல் இந்த நான்கு தொகுதிகளிலையும் பாட்டாளி மக்கள் கட்சி பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம மேல சொன்ன இந்த பத்து நாடாளுமன்ற தொகுதிகளும் பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே இந்த இடத்துல தடம் பதித்த தொகுதிகள் தான். ஏற்கனவே நம்ம தருமபுரியில நான்கு முறை மூன்று முறை வென்றிருக்கிறோம். இந்த சிதம்பரத்துல மூன்று முறை நாடாளுமன்ற உறுப்பினராக வென்று மத்திய அமைச்சராக அனுப்பியிருக்கிறோம். அரக்கோணத்திலையும் வென்றிருக்கிறோம், ஆரணிலையும் வென்றிருக்கிறோம் பழைய வந்தவாசி தொகுதியில. மயிலாடுதுறை சட்டம் நாடாளுமன்ற தொகுதியில குறுகிய வாக்கு வித்தியாசம் தான் நம்ம தோல்வியை தழுவணும். இப்படியாக இந்த பத்து தொகுதியுமே முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதியா இருக்கு. இந்த பத்து நாடாளுமன்ற தொகுதிகள்ல, அதாவது திரும்பவும் சொல்றேன், சிதம்பரம், கடலூர், தருமபுரி, சேலம், ஆரணி, அரக்கோணம், ஸ்ரீபெரும்புத்தூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி மற்றும் திண்டுக்கல். இதுல கள்ளக்குறிச்சி தொகுதிகளில் ஏதேனும் மாற்றங்கள் நிகழலாம். தேமுதிக கூட்டணிக்குள்ளார வருவாங்கன்னு சொல்லப்படுது. தேமுதிக கூட்டணிக்குள்ளார வந்துச்சுன்னா இந்த கள்ளக்குறிச்சி தொகுதிகளில் மட்டும் ஏதான மாறுதல் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி இந்த தொகுதிகளில் மிச்ச தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியில வேலையை தொடங்கிட்டாங்க. நாற்பது தொகுதியிலும் அவர்கள் தயாராக இருந்தவர்கள் தான் கூட்டணி அமைந்தனால இந்த பத்து தொகுதிகளுக்கு போட்டியிடுறோம். இது மிகப்பெரிய வெற்றியை நம்மளுக்கு பதிவு செய்யும் என்பதை மட்டும் நம்ம நினைவுபடுத்தி வச்சுக்கோம்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.